விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பு சொல்லியிருந்தாரு, மக்கள் விரும்பக்கூடிய ஒரு மெகா கூட்டணியை நான் அமைப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. அதற்கான ஒரு முதற்கட்டமாக இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அண்ணன் அன்புமணி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து அவருக்கு சால்வை அணிவித்து பரஸ்பரம் மரியாதை தெரிவித்து, நாங்கள் அதிமுக கூட்டணியில் இணைந்து விட்டோம், அதிமுக தலைமையில் தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க போகிறோம், அதிமுக கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்டும் கொடுத்திருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தொண்டர்களும் பாமக தொண்டர்களும் சரி பட்டாசு வெடித்து கொண்டாடினாங்க. பல இடங்கள்ல இனிப்புகள் வழங்கிலாம் கொண்டாடினாங்க. எல்லோரும் மகிழ்ச்சியான செய்தியாக அறிவித்தாங்க. ஆனா இதுல எனக்கு மகிழ்ச்சியானாக்க தனிப்பட்ட முறையில எனக்கு மகிழ்ச்சி கிடையாது. ஏனென்றால் நான் எதிர்பார்த்தது அதிமுக கூட்டணியில ஒன்றுபட்ட பாமக வரணும், ஒன்றுபட்ட பாமக வந்தால்தான் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும் தான் நான் எதிர்பார்த்தேன். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க, அண்ணன் அன்புமணி அவர்களும் அவருக்கு தான், அவர் தான் எதிர்காலம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எதிர்காலம் அவர் தான், எல்லாருக்கும் தெரியும். அவர் தான் வழி நடத்த போறாரு. இனி வன்னியர் சமூகத்திற்கு அடையாளமாக அண்ணன் அன்புமணி அவர்கள் தான் நிற்க போறாரு, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே சமயத்தில் மருத்துவர் ஐயாவையும் நாம வந்து ஒதுக்கி தள்ளிட முடியாது, புறம் தள்ளிட முடியாது. ஒருவேளை மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து எதிர்த்தரப்பு கூட்டணிக்கு, ஒருவேளை திமுக கூட்டணிக்கு ஒருவேளை போயிட்டாரு அப்படின்னாக்க, இது வன்னியர் சமூகத்தினுடைய வாக்குகளை இரண்டாக பிரிக்கக்கூடிய அளவிற்கான ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்தும். இப்போ அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் தெரியாது. எலெக்ஷன்ல பிரச்சார மேடையில ஏறி எனக்கு துரோகம் செய்து விட்டார்கள், என்னை அவமானப்படுத்திட்டாங்க, என்னை உதாசீனப்படுத்திட்டாங்க, இத்தனை வருடமாக நான் இந்த மக்களுக்காக போராடவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை ஐயா அவர்கள் கண் கசக்கினார் என்றால் அது தேர்தல் களத்துல எப்படி எதிரொலிக்கணுன்றதை நீங்க ரொம்ப புரிஞ்சுக்கணும். எதற்காக ஒன்றுபட்ட பாமக மிக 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 அவசியம்னு நான் சொல்றேன் அப்படின்னாக்க, நமக்கு வந்த சர்வே ரிப்போர்ட்டின் படி வட தமிழகத்திலும் சரி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் சரி பெரும்பான்மையான தலித் வாக்குகள் எந்த பக்கம் போய் விழுதுன்னாக்க அது திமுக பக்கம் தான் போய் விழுது. பெரும்பான்மையான தலித் வாக்குகள், அதுவும் குறிப்பாக வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை தலித்துகளினுடைய வாக்குகள் ஆஹ் அவரு திமுக பக்கம் தான் போய் விழுது. அதற்கு முக்கியமான காரணம் அண்ணன் திருமா அவர்கள் ஆற்றக்கூடிய ஒரு பங்களிப்பாக இருக்கிறது. தென் தமிழகத்துல தேவேந்திர குல வேளாளர்கள் அவங்க வந்து பெரும்பான்மையா எந்த பக்கம் போய் ஓட்டு போடுறாங்க அப்படின்னாக்க பாஜக கூட்டணியின் பக்கம் தான் ஓட்டு போடுறாங்க, அதிமுக கூட்டணி பக்கம் தான் ஓட்டு போட போறாங்க. ஏனென்றால் கிருஷ்ணசாமியும் சரி ஜான் பாண்டியன் அவர்களும் சரி இரண்டு நபர்களுமே என்டிஏ அலையன்ஸ் தான் இருக்க போறாங்க, அதிமுக தலைமையில் தான் அவர்களும் தேர்தலை சந்திக்க போறாங்க. இப்படி சூழல் இருக்கும்போது வட தமிழகத்துல அதிமுக வெற்றி பெறணும்னாக்க இப்போ சாலிடா கிட்டத்தட்ட செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வட தமிழகத்துல இருக்கக்கூடிய பட்டியலின சமூகத்தினுடைய வாக்குகள் திமுக கூட்டணிக்கு போகுது. அதை டேலி பண்ணணும் அப்படின்னாக்க ஒன்றுபட்ட பாமக வேணும். அப்போ வன்னிய சமூகத்தினுடைய வாக்குகள் பிளவுபடக்கூடாது. அந்த வாக்குகளை ஒருங்கிணைச்சு கொண்டு வந்தா மட்டும்தான் வட தமிழகத்துல ஒரு பெரிய வெற்றியை நம்ம வந்து அடைய முடியும். பெரிய வெற்றியை அடையணும்னாக்கா அது ஒன்றுபட்ட பாமகவால் தான் முடியும். ஒண்ணு, மருத்துவர் ஐயா என்டிஏ கூட்டணிக்கு வரணும், அவருக்கு தனியாக ஒரு இடங்களை பேசியாவது அவரை கூட்டணி கொண்டு வரணும், அல்லது பாமகவையாவது ஒன்று சேரணும். அப்படி இல்லைன்னா எதிர்த்தரப்பு கூட்டணிக்கு போகக்கூடாது. அவரு அப்படி எதிர்த்தரப்பு கூட்டணிக்கு போகாம ஒருவேளை அமைதியா ஆகிட்டாரு, சரி விடுங்க பையன் பாத்துக்கிட்டோம், பையன் கட்சியை எடுத்து நடத்திட்டோம் அப்படின்னு விட்டுட்டாருன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் எதிர்த்தரப்புல போயிட்டு அவர் ஒருவேளை சேரும் பட்சத்தில் அதற்கான விளைவுகள் களத்துல வந்து ரொம்ப எதிரொலிக்கணும் மட்டும் நமக்கு தெளிவாக தெரிகிறது. அது மட்டும் இல்லாம இந்த சந்திப்பு எல்லாம் முடிஞ்ச உடனே அன்புமணி அவர்களும் பத்திரிகையாளர் சந்திப்புல பேசிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பத்திரிகையாளர் சந்திப்புல பேசிட்டாங்க. பேசி முடிச்ச உடனே மருத்துவர் ஐயா இப்பதான் ஒரு முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடிதான் மருத்துவர் ஐயா ஆஹ் எல்லாருக்கும் பிரஸுக்கெல்லாம் தகவல் சொல்லிட்டாரு, இது ஏற்புடையதல்ல, கட்சியினுடைய தலைவர் நான் தான், அடிப்படை உறுப்பினர்ல கூட அன்புமணி கிடையாது, எப்படி நீங்க அன்புமணி கூட கூட்டணி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா வந்து காட்டமா பேசியிருக்கிறாரு. நாளைக்கு காலையில பத்து மணிக்கு தைலாபுரம் தோட்டத்துல பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிருக்கிறாரு மருத்துவர் ஐயா. நாளைக்கு போனாக்க இன்னும் ஆக்ரோஷமா பேசுவாங்க அப்படின்னு அவர் தரப்புல இருந்து சொல்றாங்க. ஐயா ரொம்ப ட்ரிகர் ஆயிட்டாரு, நான் இருக்கும் போது என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம எப்படி நீங்க அன்புமணியை கூப்பிட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவீங்க? ஆஹ் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கிறது, பாமகவினுடைய அடிப்படை உறுப்பினராக கூட அன்புமணி இல்ல, கட்சி என்னோடதுதான், நான் தான் உருவாக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கடும் கோபத்துல இருப்பதாக சொல்லப்படுகிறது. நாளை பத்திரிகையாளர் சந்திப்பு பத்து மணிக்கு தைலாபுரம் தோட்டத்துல நடக்கவிருக்கிறது. அப்பொழுதுதான் உண்மை நிலை என்ன அப்படின்னு தெரிய வரும். மருத்துவர் ஐயா வந்து என்ன மாதிரி ரியாக்ட் பண்ண போறாருன்னு நாளைக்கு தான் தெரிய வரும். இது வந்து கூட்டணிக்குள்ள மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தும், பாமக கட்சிக்குள்ளே ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மருத்துவர் ஐயாவை உடனடியாக சமாதானம் பண்ண வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. அவர் எதிர்த்தரப்புல போய் இணையாத பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலும் இப்பொழுது நிலவுகிறது. என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு பொறுத்திருந்தா பார்க்கணும். அது மட்டும் இல்லாம தேமுதிக வர ஒன்பதாம் தேதியோ பத்தாம் தேதியோ ஒரு மாநாடு நடத்த போறாங்க. அதுல வந்து என்டிஏ அலையன்ஸ்ல தான் தேமுதிக வர போறாங்க, அதிமுக தலைமையிலான கூட்டணியில தான் தேமுதிக வர போறாங்கன்னு நமக்கு உறுதியான தகவலும் வந்திருக்கிறது. ஏனென்றால் இங்க என்டிஏ அலையன்ஸுக்கு வந்துட்டாங்கனாக்க, தேமுதிக அதிமுக கூட்டணியில வந்துட்டாங்கனாக்க ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் இடம் வந்து கன்ஃபார்ம். அது வந்து தேமுதிக தரப்பு என்ன சொல்றாங்கனாக்க சுதீஷுக்கு வந்து தரலாம் அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனா என்னுடைய ஒப்பீனியன் படி பார்த்தாக்க அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை விஜய பிரபாகருக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே எலெக்ஷன்ல நின்று ஒரு ஒரு இடத்துல தோத்து போயிருக்காரு. அது மனதளவுல பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட ரொம்ப மைல்டான ஒரு ஐயாயிரம் வாக்கு வித்தியாசத்துல தான் தோற்று போனார். நாலாயிரம் வாக்கு என்ன அந்த வித்தியாசத்துல தான் தோற்று போனாரு. அவர் மாநில அரசியல கடந்த பத்தாண்டு காலமா பார்த்துக்கிட்டு வராரு. இப்ப அவர் தேசிய அரசியலையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா தேமுதிகவுக்கு ஒரு வலுவான ஒரு தலைவரை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு. அந்நியார் அவர்கள் வந்து நல்லா தான் கட்சியை வழி நடத்திட்டு இருக்காங்க, குரலாம் சொல்லல. ஆனா இன்னும் ஒரு வலுவான ஒரு தலைமை, எதிர்கால தலைமை வேணும்ல. அப்போ டெல்லியில தொடர்புகள் வேணும். அப்போ இந்த சான்ஸை விஜய பிரபாகர் அவர்களும் விட்டுடக்கூடாது. இந்த சான்ஸை விஜய பிரபாகர் அவருக்கு தந்தாக்க அவர் டெல்லியில போயிட்டு தேசிய அரசியலையும் உற்று நோக்குவாரு. டெல்லியின் தலைமையினோடான அந்த தொடர்புகளை அவர் அதிகப்படுத்திக்கணும். அப்போ அந்த அரசியல் அனுபவங்கள்லாம் அதிகமாகும் போது இங்க மாநிலத்திலையும் கட்சியை வந்து வலுவாக வழி நடத்த முடியும். இதே போலதான் மருத்துவர் அன்புமணி அவர்களும் இப்படிதான் டெல்லிக்கு அனுப்பிவிட்டு முப்பத்தி நாலு வயசுல என்னமோ எம்பி ஆகி அமைச்சராலாம் ஆனாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரிதான் அப்ப விஜய பிரபாகர் அவர்களையும் இப்பவே மாநிலங்களவை பொறுப்பு கொடுத்து அவர் டெல்லி அரசியல டெல்லியினுடான தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வது அந்த கட்சிக்கு வந்து நன்றாக இருக்கும்.
ஆஹ் இன்னும் ஒரு சில நாட்கள்ல தேமுதிகவும் அலையன்ஸ்குள்ள வந்துருவாங்க. தேமுதிகவும் வந்துருச்சுன்னா, பாமகவும் வந்துருச்சுன்னா, மருத்துவர் ஐயாவையும் சமாதானப்படுத்தி கொண்டு வந்துட்டாங்கன்னா, ஆல்ரெடி பாஜக இருக்கிறது, கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியன் அவர்களும் அதிமுக கூட்டணியில் தான் வந்து இணைய போகிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது இது வலுவான ஒரு கூட்டணியா இருக்கும். இதுதான் மெகா கூட்டணி. ஏன்னா இந்த கட்சிகள் எல்லாத்துக்குமே ப்ரூவன் ஓட் பேங்க் இருக்கு. இவங்கெல்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு இவ்வளவு ஓட் பேங்க் இருக்கு. அது மட்டும் இல்லாம அடிப்படை கட்டமைப்பு வசதி எல்லாத்துக்குமே இருக்கு. இன்றைக்கு ஜான் பாண்டியன் அண்ணன் அவருடைய கட்சிக்கும் சரி, கிருஷ்ணசாமி அண்ணன் அவருடைய கட்சிக்கும் சரி இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு, கிராமப்புறங்கள் வரையிலான அந்த கட்டமைப்பு வசதி கூட இன்றைக்கு தவெக கிட்ட இல்ல. எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கனாக்க, மெகா கூட்டணின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது வந்து தாவேகாவை தான் சொன்னாங்கன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. நான் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், மெகா கூட்டணினா தவெகவை உள்ளடக்கிய மெகா கூட்டணி கிடையாது. பாஜக, பாமக, தேமுதிக, ஜான் பாண்டியன் அவருடைய கட்சி, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அவருடைய கட்சி, இந்த கட்சிகள் இணைந்த ஒரு கூட்டம் தான் அந்த ஒரு மெகா கூட்டணி அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதற்கான வாய்ப்புகள் இப்போ வருது. இந்த ஜனவரி இறுதிக்குள்ள எல்லாமே ஒன்றிணைச்சிருவாங்க. ஏன்னா ஜனவரி இருபத்தி எட்டு வந்து கன்னியாகுமரியில ஒரு திறப்பு விழாவுக்கு, ஒரு புதிய கட்டிடம் வந்து திறப்பு விழாவிற்காக பிரதமர் மோடி அவர்கள் வருகிறாரு. அவர் வரும்பொழுது இந்த கூட்டணி கட்சி தலைவர் அத்தனை பேருமே ஒரு மேடையில இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்குள்ள இந்த என்டிஏ அலைன்ஸ் ஒரு உருவத்துக்கு வந்துடும். அதை நோக்கி தான் இன்றைக்கு காய் நகர்த்தல்களை நகர்த்திட்டு இருக்காங்க. இரண்டு தினங்களுக்கு முன்பு அமித்ஷா அவர்கள் கூட வந்திருந்தாரு. வந்து அவர் வந்துட்டு போன உடனே இப்போ பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போயிட்டு எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சிட்டாரு. அடுத்து இன்னும் ரெண்டு நாள்ல தேமுதிகவும் வந்து சந்திச்சிருவாங்க. அடுத்து வந்து ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இவர்களும் வந்து சந்தித்திருவாங்க. சந்தித்த பிறகுதான் இந்த கூட்டணி வந்து வலுப்பெற்று ஜனவரி எண்டுக்குள்ள, அதாவது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள இந்த கூட்டணி உருப்பெற்று ஒரு மெகா கூட்டணியாக இருக்கும். இது இப்போ டஃப் ஃபைட் யாருக்கு கொடுக்க போகுதுனாக்க திமுகவுக்கு, திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய டஃப் ஃபைட்டை கொடுக்குறாங்க. இதுல விஜயோட ரோல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இன்னைய விட இருபத்தி ஒரு நாள் ஆச்சு விஜய் களத்துக்கு வந்து. களத்துல யாருமே இல்ல, களத்துல நாங்க தான் நிக்கிறோம்னு ஆதவர்ஜுனா தெனாவட்டா பேசினால இன்னையோட இருபத்தி ஒரு நாள் ஆகுது அந்த பனையூர் பத்தினி பண பனையூருக்குள்ள போய் பதுங்கி இருபத்தி ஒரு நாளா எந்த ஒரு அரசியல் செயல்பாடும் இல்ல, யாரையும் விமர்சிக்கவும் இல்ல. இடைநிலை ஆசிரியர்கள் போராடுறாங்க, தூய்மை பணியாளர்கள் போடுறாங்க போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, அப்புறம் வந்து ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் போராடினாங்க. இது குறித்து ஒரே ஒரு வார்த்தையோ கண்டனமோ ஆதரவோ எதுவுமே தெரிவிக்காம இருபத்தி ஒரு நாளா போய் பதங்கிட்டான். இருபத்தி ஒரு நாளா களத்திலே இல்லை. ஆனா இவனுங்க மத்த கட்சியை பார்த்து களத்துல இல்லைன்றானுங்க. அப்ப இந்த களத்துல இல்லாதவனுங்க தேர்தல் களத்துல இருக்க மாட்டானுங்க. விஜய் ரசிகர்கள் வேணா தங்களுடைய அரிப்பை சொரிந்து கொள்வதற்கு விஜய் தான் முதலமைச்சர் அப்படின்னு இவங்க சொல்லிக்கலாம். ஆனா களத்துல ரெஃப்ளெக்ட் ஆகணும்ல, மக்கள் முடிவு பண்ணணும்ல, ரசிகர்கள் என்ன வேணாலும் வாய்க்கு வந்தா சொல்லிட்டு போயிடலாம்ல. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவினுடைய மெகா கூட்டணிக்கும் இந்த பக்கம் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் இடையே தான் மிகப்பெரிய ஒரு போர் நடக்கவிருக்கிறது. அது வர இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள அதிமுக அலைன்ஸ் உருவுக்கு வந்துடும். இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இந்த தேர்தல் பிரச்சாரங்களாக இருக்கட்டும், இரண்டு தரப்புக்கான மோதல்களாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப முற்றி அப்படியே பரபரன்னு இருக்கும். இந்த பரபரப்புல விஜய் அவர்கள் காணாமல் போவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. இப்பவே அவன் காணும் தான். இனிமே எங்க வந்து வேட்பாளர் அறிவிச்சு எந்த கூட்டத்துக்கு எங்க போய் தொகுதி போய் பிரச்சாரம் பண்ணி என்னத்தை பண்ண போறாங்கன்னு தெரியல. எனவே இதுல கூட்டணியாக இருக்கட்டும், ஆஹ் அந்த கூட்டணியில அமைக்கிறதாக இருக்கட்டும், இதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுமை காத்து வந்தார் அப்படிதான் நம்ம சொல்லணும். ரொம்ப பொறுமை காத்து வந்தார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, டிடிவி ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேருமே என்டிஏ அலையன்ஸ் தான் இருக்க போறாங்க. ரெண்டு பேரையும் கன்வைன்ஸ் பண்ணிட்டாங்க. செங்கோட்டையன் எவ்வளவோ முயற்சி பண்ணாரு, எப்படியாவது டிடிவியும் அப்புறம் வந்து ஓபிஎஸ்ஸையும் எப்படியாவது தாவேகாக்குள்ள கொண்டு வந்து சொல்லிட்டு தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு தான் இருந்தாரு செங்கோட்டையன். ஆனா செங்கோட்டையன் வந்து உணர்ச்சி மிகுதியில, அதாவது ஒரு ஆர்வத்துல போயிட்டு அந்தாண்ட தாவேகாவில சேர்ந்துட்டாரு. ஆனா ஓபிஎஸும் டிடிவியும் என்னதான் அதிமுகவை வந்து விமர்சிச்சாலும் எடப்பாடி பழனிசாமி விமர்சிச்சாலும் அவங்களுக்கு கள யதார்த்தம் தெரியும், அரசியல் தெரியும். விஜய் கிட்ட போயிட்டு கட்சியை முழுக்க தோக்கடிச்சு நாசமா போறதுக்கு இந்த பக்கத்தை நின்று ரெண்டு மூன்று தொகுதியாவது வாங்கி ரெண்டு மூணு எம்எல்ஏவை கையில வச்சிருந்தாக்க நாம வலுவாக இன்னும் செயல்படலாம், கட்சிக்கு எதிர்காலம் இருக்குன்னு அவர்கள் முடிவெடுக்கக்கூடிய ஆட்கள். ஏன்னா அவர்களாம் அரசியல்ல பழந்துன்னு கொட்டப்பட்டவர்கள், பல பேரை பார்த்தவங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் விஜய் கூட போய் சேர்ந்து தவறான முடிவை ஒருபோதும் எடுக்க மாட்டாங்க. நாங்க ஆட்சியில பங்கு தரோம், அதிகாரத்துல பங்கு தரோம்னு என்னதான் விஜய் அவர்கள் கடை விரித்தாலும் ஒருத்தன் கூட அந்த கடை பக்கம் திரும்பி திரும்பி பார்க்கல. விஜயை வைத்து அவர்கள் இருக்கக்கூடிய கூட்டணியில வேணா பேரம் பேசி சீட்டுகள் அதிகமா வாங்குவாங்களே தவிர ஒருபோதும் விஜயை நம்பி ஒரு நாய் கூட போகாது. ஏனென்றால் விஜய் அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் களத்துல வராததான் காரணம். ஒருவேளை விஜய் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் இருந்துச்சுல, அந்த ரெண்டு வருஷ காலமாக தொடர் அரசியலை அவர் செஞ்சுக்கிட்டே வந்திருந்தாருனாக்க, கள அரசியலை செஞ்சுக்கிட்டே வந்திருந்தாருனாக்க இன்றைக்கு அவரை நம்பி கூட்டணிக்கு போவதற்கு கட்சிகள் இருக்கலாம், கூட்டணிக்கு போயிருக்கலாம். ஆனால் அவர் தொடர்ச்சியாக பனையூருக்குள்ள போய் பதுங்குவது, எந்த ஒரு ஆளுமையும் இல்லாம எந்த ஒரு அரசியல் நிகழ்வுகளையுமே தன்னுடைய கருத்தை தெரிவிக்காம அமைதியாக இருந்ததன் மூலமாக எந்த கட்சியினுடைய நம்பிக்கையையும் விஜய் அவர்கள் பெறவில்லை. அதனாலதான் எந்த கட்சியும் போய் விஜய சீண்ட கூட இல்லை. எனவே வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுகவா அதிமுகவா, இந்த இரண்டு கட்சிகளுக்குமான தேர்தலாக தான் இருக்க போகிறது. விரைவில் அதிமுகவினுடைய மெகா கூட்டணி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள முடிவாகிடும். இதுல மருத்துவர் ராமதாஸ் அவர்களை எப்படி கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வர போறாங்கன்றதான் மிக முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. மருத்துவர் ராமதாஸ் அவர்களை இவங்க கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வரல அப்படின்னாக்க ஒண்ணு அவர் என்டிஏ அலையன்ஸ்குள்ள வரணும், அப்படி இல்லைன்னா யாரு கூடயும் சேராம அமைதியா இருந்துடணும். இந்த ரெண்டுல ஒரு விஷயத்தை அவர் செஞ்சா மட்டும்தான் வட தமிழகத்துல மிக பிரகாசமான வெற்றி வாய்ப்புகளா இருக்கும். அப்படி இல்லைனாக்க ஒருவேளை திமுக கூட்டணி பக்கம் போனாரு அப்படின்னாக்க மேடைக்கு மேடை ஏறி என்ன சொல்லுவாருனாக்க, எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, இத்தனை வருஷம் போராடின என்னை கைவிட்டாங்க பாத்தீங்களா, என்ன நடுத்தருவுல விட்டாங்க, அப்பனை நடுத்தருவுல விட்டவனுக்கா ஓட்டு போட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் சிம்பத்தியை கிளப்பி விட்டாருனாக்க அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த விஷயத்துல மிக கவனமாக இருக்க வேண்டும். நன்றி.